ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மூன்று வகையான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். மூன்று வகையான வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, சரியான ஒரு முடிவு எடுக்கிறது அண்ட் பிரச்சனைகளை எதிர்த்து நிற்கிறது, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சேமித்து வைக்கிறது. ஓகேவா? வாழ்க்கையில் நமக்கு இந்த மூணு விஷயமும் நமக்கு வந்து கண்டிப்பாக தேவை. பிரச்சனையை வந்து எதிர்த்து நிற்கிறோம் அப்படின்னா அது வந்து வாழ்க்கைக்கு தேவை. முடிவு கரெக்டாக எடுக்கிறோமா? ஏன்னா எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து இந்த முடிவு கரெக்டாக இருக்கா, இந்த ஒரு டிசிஷன் நான் எடுத்திருக்கேன், இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து கேட்காம நமக்கு சுயநலமாக ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா அந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறமா சேமித்து வைக்கிறது. சேமித்து சேமிப்பு அப்படின்றது வந்து வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு க கடன் வாங்காமல் இருக்கணும் அப்படின்னா முதல்ல சேமிக்க வைக்கிறது வந்து பழகிக்கணும். அது வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பழக பழக கொஞ்சம் ஈஸியாகிடும். ஓகேவா? இந்த நாலு விஷயத்துலையும் நான் வந்து ஒரு கதையோடு இந்த வீடியோ இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறணும், வாழ்க்கையில் வாழ்க்கையோட தத்துவங்களை நான் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முதல்ல வந்து வாழ்க்கையோட பிரச்சனைகளை எதிர்த்து நிற்கிறத பற்றி நம்ம வந்து பேசலாம். வாழ்க்கையில் பிரச்சனையை எதிர்த்து நிற்கிறதுக்கான ஒரே ஒரு காரணம் நம்ம கூடவே இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நம்பிக்கை. நம்ம மேலே நம்ம கரெக்டாக இருக்கோமா, நம்ம நமக்கு நாம் கரெக்டாக இருக்கோமா அப்படின்னு மட்டும் பாருங்கள். பிரச்சனைகள் வந்து எதனால் வரும்? பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் வந்து நம்ம யார் மேலேயாச்சும் பாசம் வச்சா அந்த பிரச்சனைகள் வரும் இல்லையா? நம்ம யார் மேலேயாச்சும் பாசம் வைக்கும்போது அவங்க அதை வந்து புரிஞ்சிக்காமல் நம்மளை எதிர்த்து நிற்கிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா அது வந்து பிரச்சனைக்குள்ளே உண்டாக்கும். என்னடா நம்ம வந்து எவ்வளோ தான் நான் நம்ம அவங்க மேலே பாசம் வச்சாலும் அவங்க வந்து இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்களே அப்படின்னு வந்து நீங்கள் அவங்கள திட்டுறது, இன்னும் அதிகமாக அந்த பாசம் வந்து கோபமாக மாறி அது வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம பற்றி என்ன நினைக்கிறாங்க. அண்டு பொதுவாக சொல்லணும் அப்படின்னா, இப்போது என் கூட வந்து ஒரு சிஸ்டர் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நல்லா பழகிய ஒரு ஃப்ரெண்ட். அந்த ஃப்ரெண்டு பற்றி நான் வந்து தப்பாக பேசினேன் அப்படின்னு வந்து வேறு யாரோ வந்து அவங்கக்கிட்ட சொல்லும்போது அவங்க வந்து என்கிட்ட கேட்பாங்க, நீ வந்து இந்த மாதிரி சொன்னியாமே அப்படின்னு வந்து கேட்கும்போது நம்ம அது சொல்லியிருக்க மாட்டோம். அது சொல்லாமல் இருக்கும்போது அவங்க வந்து என்ன நினைப்பாங்க, நம்ம மேலே தப்பாக நினைப்பாங்க. அப்போ வந்து அது பிரச்சனைக்குள்ளே தான் உண்டாக்கும் இல்லையா? நம்ம என்னடா நம்ம வந்து கரெக்டாக அவங்க பற்றி எதுவுமே தப்பாக பேசலையே, அவங்க பேச்சை கேட்டுட்டு ஏன் நம்மக்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. நம்ம முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம ரொம்ப நம்புகிறவங்க நம்மளை நம்பலை அப்படின்னா அது ரொம்ப பிரச்சனைக்கு உண்டாக்கும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லட்டுமா?
அந்த டைமில் நம்ம அமைதியாக இருந்துடணும். நம்ம எவ்வளோ தான் பாசம் வச்சுருந்தாலும் அவங்க நம்மளை திட்டுறதுக்கான காரணத்தை நம்ம வந்து தேடி கண்டுபிடிக்கணும். அவங்க திட்டுறாங்க, நம்ம பாசம் வந்து புரியல அவங்களுக்கு அப்படின்னு நினச்சிட்டு நாமளும் பதிக் பதிலுக்கு அவங்கக்கிட்ட கோபமாக பேசுகிறோம் அப்படின்னா அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து அது எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாகட்டும் இருக்கட்டும், தா அப்பா அம்மா, அம்மா தங்கச்சி, மகள் அம்மா, கணவன் மனைவி, அந்த மாதிரி ரிலே ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸு, பக்கத்து வீட்டுக்காரங்க, அந்த மாதிரி ந நல்ல நேர்மையாக இருக்கிறவங்களுக்காக இந்த இந்த பிரச்சனைகள் வந்து நிறைய வரும். இப்போ டைலரிங்க்கு வந்துடலாம். டைலரிங்கில் பிரச்சனைகள் எந்த மாதிரி வரும்? டைலரிங்கில் கஸ்டமருக்கு நம்ம கரெக்டாக தைச்சி கொடுக்கல, ஏதாவது வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், இப்போ ஷோல்டர் லூஸு, முன்பக்கம் வந்து இறுக்கமாக இருக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. உயரம் வந்து கம்மியாக வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால வந்து பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே நம்ம வந்து எதிர்கொள்கிறதுக்கான ஒரே ஒரு வாய்ப்பு, நாம் வந்து தைரியமாக இருக்கணும். முக்கியமாக வந்து பிரச்சனைகள் வரும்போது தைரியமாக அந்த ஒரு பிரச்சனையை வந்து எதிர்கொள்கிற ஒரு சக்தி உங்கள்கிட்ட இருக்கணும். அந்த சக்தி இருந்தாலே போதும், நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் அதை சால்வ் பண்ணுறதுக்காக ஒரு முயற்சியை வந்து எடுத்தால் தான் உங்களோட வாழ்க்கையில் ஒரு படி வந்து ஏற முடியும். ஓகேவா? இந்த இதுக்கு வந்து கதை அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதையெல்லாம் சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கதை ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு ரெண்டு இருக்கிற கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன், ரெண்டாவது விஷயம் நான் என்ன சொன்னேன்? முடிவு எடுக்கிறது. முடிவு எடுக்கிறது என்னப்பா? முடிவு எடுக்கிறது போய் என்ன இருக்குது? நான் வந்து ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறேன் அப்படின்னா அவன் கணவன்கிட்ட சொல்லுவேன். நான் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் மனைவி கிட்ட சொல்லுவேன். இல்லை இன்னும் க கல்யாணம் ஆகலை அப்படின்னா அப்பா அம்மா கிட்ட சொல்லுவேன். இல்லைன்னா ச சகோதரிகள் கிட்ட சொல்லுவேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறோம் இல்லையா? முடிவு எடுக்கிறது அப்படின்னு வந்து நம்ம ஒருத்தர்கிட்ட போயிட்டு நான் இதை இந்த ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக அது வந்து எதிர்மறையாக தான் சொல்லுவாங்க. யாருமே இது நல்லா இருக்குது அப்படின்னு வந்து இந்த ஒரு விஷயம் நல்லா நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு வந்து யாரோ ஒருத்தர் தான் வந்து சொல்லுவாங்க. அது வந்து கரெக்டாக எடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்ச நேரம் உட்காந்து நமக்கான அந்த முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு டைம், நம்ம வந்து அதுக்காக ஒரு டைம். இப்போது நான் டைலரிங் கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னா ஃப்ரீ டைலரிங் கிளாஸ்க்கு நான் எவ்வளோ யோசிச்சிருப்பேன் இல்லையா? நான் வந்து யோசி யோசிக்கும் போது அதுக்கான டைம் என்னோடய உடம்பு முழுக்க அதை தான் ஓடும் இல்லையா? நம்ம இது பண்ணுறது கரெக்டாக, நம்ம ஒரு நல்ல விஷயத்த தான் நம்ம வந்து பண்ணுறோமா அப்படின்னு வந்து நிறைய டைம் நான் வந்து யோசித்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கண்டினியூஸாக அது தான் மைண்டில் வந்து ஓடும். அதெல்லாமே நான் மைண்டில் ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நான் அதை வந்து வெளிப்படுத்தினேன் இல்லையா? எனக்கு என் மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கை, இந்த ஒரு விஷயம் பண்ணால் நான் வந்து சக்ஸஸ் நடக்கும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்தேன் இல்லையா? அந்த மாதிரி முடிவு எடுக்கிறது, கரெக்டான டிசிஷன் எடுக்கிறது அப்படின்னு ஒரே ஒரு கதை வந்து பார்க்கல, சின்ன குட்டி கதை தான். ஒரு அரசர், ஒரு நாட்டில் வந்து ஒரு அரசர், இது வந்து நான் படித்தது தான்.
காலையிலேயே எழுந்திரிச்ச உடனே ஒரு புக் வந்து படித்தேன். அந்த புக்கில் இருந்த ஒரு கதை தான் நான் வந்து இன்றைக்கி சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு அரசர், ஒரு நாட்டில் ஒரு அரசர் இருப்பாங்க இல்லையா? அந்த அரசருக்கு வந்து எல்லார்கிட்டேயும் நல்ல பேர் எடுத்துக்கணும், எல்லாரும் நம்மளை வந்து பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு அரசர் தான். அந்த அரசருக்கு வந்து முடிவெடுக்கிறது அவ்வளோவா எந்த ஏதாவது ஒரு ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா அதை அப்படியே செய் செஞ்சுடுவார். அந்த மாதிரி ஒரு அரசர். ஏதாவது வந்து அந்த நாட்டிலேயே அவங்கள வந்து பாராட்டணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து யோசிக்காமல் எல்லா விஷயமும் நம்ம வந்து அவங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு அரசர். இந்த மாதிரி இருக்கிற அரசருக்கு ஒரு செய்தி வந்து வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல விளையாட்டு தெரிஞ்ச ஒரு வீரர், ரொம்ப நல்ல விளையாட்டு தெரிஞ்ச ஒரு வீரர் வந்து த தந்தி வந்து அனுப்புகிறாரு. நான் வந்து உங்கள் அரண்மனைக்கு வரணும் அப்படின்னு விரும்புகிறேன் அரசரே அப்படின்னு. அந்த மாதிரி வரும்போது அரசர் வந்து சரி வரட்டும் அப்படின்னு வந்து உத்தரவு கொடுத்ததும் அரசர்கிட்ட வந்து நிற்கிறாரு. யார்? விளையாட்டு வீரர். அவங்க வந்த உடனே ஒரு நாட்கள் வந்து நிறைய நாட்கள் வந்து தங்குறாரு. தங்கும்போது அரசர் வந்து கேட்குறாங்க, என்னென்னு, எனக்கு வந்து நல்ல ஒரு புத்தி வந்து கொடுக்கணும், நான் எடுக்கிற முடிவு முடிவு எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு சக்தி இருக்கிற மாதிரி ஒரு விளையாட்டு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் வீரரே அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து இருக்கு இருக்கு அரசரே, நான் வந்து கண்டிப்பாக ரெண்டு நாட்களில் வந்து சொல்லுவேன் அப்படின்னு சதுரங்க விளையாட்டு வ விளையாடுறாங்க இல்லையா, அதை பற்றி சொல்லிக் கொடுக்குறாரு. சொல்லிக் கொடுத்த உடனே அரசருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு இவ்வளோ அறிவு இருக்கா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக அந்த விளையாட்டு வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து விளையாடுறாங்க. விளையாட விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் விளையாடிக்கிட்டே இருக்கும்போது அரசர்கிட்ட திடீர்னு கேட்குறாங்க, யார்? விளையாட்டு வீரர். என்ன அப்படின்னு, நான் வந்து நான் வந்து இவ்வளோ இவ்வளோ இத்தனை நாட்கள் இருந்தேன் இல்லையா, எனக்கு ஏதாவது பரிசு கொடுக்குற விரும்புகிறீங்களா அரசரே அப்படின்னு கேட்கும்போது அரசர் வந்து, நான் வந்து எனக்கு எதுவுமே பயனில்லாதவங்கெல்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே நான் வந்து எவ்வளவோ நிறைய உதவி வந்து பரிசுகள் வந்து கொடுத்துருக்கேன், நீ வந்து எவ்வளவோ எனக்கு பெரிய உதவி பண்ணியிருக்க, உனக்கு இல்லாத பரிசா, நீ வந்து கேளு அப்படின்னு வந்து சொல்லும்போது அவங்க வந்து சொன்ன ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, என்ன நான் வந்து ரெண்டு ரெண்டு பரிசு வந்து கேட்பேன் கேட்குறேன், இந்த ரெண்டு விஷயத்தில் உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை வந்து நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பரிசு வந்து எனக்கு பத்து லட்சம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. பத்து லட்சம் அப்படின்னு சொன்ன உடனே அரசருக்கு அப்படியே திக்குன்னு ஆயிடுச்சு. அப்படி ஆன உடனே நெக்ஸ்ட்டு சரி ரெண்டாவது பரிசு கேளு அப்படின்னு சொல்லும்போது அறுபத்தி நாலு சதுரங்கள் இருக்கும். ஃபஸ்ட்டு சது முதலாவது சதுரங்கத்தில் ஒரு ரூபாயும், ரெண்டாவது சதுரங்கத்தில் ரெண்டு ரூபாயும், மூணாவது சதுரங்கத்தில் நாலு ரூபாய், அப்படியே அடுக்கி அடுக்கி போகணும் அப்படின்னா அறுபத்தி நாலு சதுரங்கள் இருக்கும். நீங்கள் வந்து அதில் அப்படியே அப்படியே டபுள் டபுள் மடங்காக நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து ஏற்றிக்கிட்டு போகணும். எந்த எந்த பரிசு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னதும் அரசர் வந்து முதலாவது பரிசே இருக்கட்டும், ஏன்னா ரெண்டாவது முதலாவது சாரி ரெண்டாவது பரிசே இருக்கட்டும், முதலாவது வேண்டாம், ஏன்னா ஃபஸ்ட்டு பரிசு வந்து பத்து லட்சமா, அதுதான் அவர் வந்து யோசித்தார்.
கொஞ்சம் கூட ரெண்டாவது பரிசு வந்து கணக்கு போடாமல் ஃபஸ்ட்டு வந்து பத்து லட்சம் தான் அவங்களுக்கு வந்து பெருசாக தெரிஞ்சதுனால முதல் பரிசு வேண்டாம், நான் ரெண்டாவது பரிசே கொடுக்குறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டாரு. கொடுத்துட்ட உடனே அரசருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எப்படி நான் வந்து பத்து லட்சத்துலேருந்து தப்பிச்சுக்கிட்டேன் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியும், விளையாட்டு வீரர் இருக்காங்களா அவங்களுக்கு வந்து இன்னும் மகிழ்ச்சி. நான் வந்து டபுள் மடங்கு அமௌண்ட் இவங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு கூட தெரியாமல் அரசர் வந்து இவ்வளோ கொடுக்குறாங்களே அப்படின்னு வந்து அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. ரெண்டு பேருமே மகிழ்ச்சியோடு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் வந்து தோற்று போனது என்னமோ அரசர் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது டபுள் டபுள் மடங்காக எடுத்துகிட்டு போகும்போது ஒரு பதினஞ்சு இருபது வரும்போதே சதுரங்கம் வரும்போதே அஞ்சு லட்சம் ஆயிடுச்சு. அரசருக்கு ரொம்ப நஷ்டமாயிடுச்சு. எப்படி அந்த கஜானாவில் இருந்த அமௌண்ட் எல்லாமே காலி, சொத்து எல்லாமே எழுதி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது யாருக்கு நஷ்டம்? அரசருக்கு தானே. நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் முதல்ல வந்து நமக்கான அதுக்கான ஒரு டைம், நமக்கு டைம் வந்து நிறையவே இருக்குது. அதை தான் நம்ம வந்து யோசிக்க மாட்டேங்கிறோம். நமக்கு டைம் இருக்கும்போது இன்னும் வந்து ஒரு நாள் ஒரு நாள் இருக்குது, நாளைக்கு வந்து அந்த ஒரு விஷயம் வந்து பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இன்னும் டைம் இருக்குது, இன்னும் மூணு மணி நேரம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மூணு மணி நேரத்தில் அதை பற்றி யோசிச்சு யோசித்து நீங்கள் வந்து ஒரு முடிவு வந்து எடுங்க. அரசர் மாதிரி நம்ம வந்து பத்து லட்சத்துலேருந்து தப்பிச்சுட்டு சொத்தை இழக்கிற மாதிரி நீங்கள் வந்து பண்ணாதீங்க. இது ஒரு குட்டி கதை, நல்லா இருந்தது. எனக்கு பர்சனலாக முடிவெடுக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கதையாக இருந்தது. லைஃப்பில் எதோ ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா இந்த கதை தான் எனக்கு வந்து ஞாபகம் வரும் இல்லையா? அதே மாதிரி தான் எல்லாருமே இந்த கதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு திடு திடுதிக்கும் ஒரு முடிவு வந்து எடுக்கணும் அப்படின்னா அந்த டைமில் இந்த கதை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மூணாவது ஸ்டோரிக்கு போயிடலாமா? சேமிக்கிறது. நம்ம பெரும்பாலும் எல்லாருமே வந்து சேமிக்க மாட்டேங்கிறோம். அது ஏன்? நம்ம வந்து சம்பாதிக்கிறதே வந்து செலவுக்கே போயிடுது. அதுக்கே நான் வந்து கண கடன் தான் வாங்கிட்டு இருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு லோன் வருது அப்படின்னா என்கிட்ட வந்து ரெண்டாயிரரூபா தான் இருக்குது, ஆனால் மூணாயிரரூபா க லோன் கட்டணும், இன்னும் ஆயிரரூபா வந்து கடன் தான் வாங்கிட்டு இருக்கேன். அந்த கடன் தீர்க்கிறதுக்கு நான் வந்து சம்பாதிக்க வேண்டியது இருக்குது. அடுத்த கடன் லோன் தீர்க்கிறதுக்கு நிறைய வேறு வேறு ஒருத்தர்கிட்ட கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது இல்லையா? வாங்குகிற கடனுக்கு கடன், கடனுக்கு கடன், இந்த மாதிரி தான் போ போகுது இல்லையா? அதனால சேமிப்பு வைக்கிறது. இதுக்கான ஒரு குட்டி ஸ்டோரி வந்து பார்க்கலாமா? சேமிப்பு வைக்கிறதுக்கு ஒரு குட்டி அருமையான ஸ்டோரி இது. உங்கள் லைஃப்லேயே திருப்பமாக மாற்றும். நம்ம வந்து எவ்வளோ தான் கடன் இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சமாச்சும் சேமித்து வைக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு மைண்ட் தாட்க்கு தோன்ற ஒரு ஸ்டோரி. ஒரு விவசாயி, இதுவும் வந்து நான் புக்கில் படித்தது தான், என்னோடய ஓன் கண்டென்ட்டெல்லாம் இல்லை, சாரி. ஒரு விவசாயி விவசாயி வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க. ரெண்டு பசங்க ஒரு மனைவி, விவசாயி, நாலு பேருமே வந்து அவ்வளோ வாழ்க்கை வந்து நல்லா போகுது. இந்த மாதிரி இருக்கும்போது விவசாயிக்கு பணம் கஷ்டம் அப்படின்னா என்னன்னு தெரியும். அதனால அதை வந்து குழந்தைங்களுக்கு எப்படியாச்சும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும், அவங்கள வந்து எப்படியாச்சும் சேமித்து வைக்கிறது அளவுக்கு நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு யோசித்தார். யோசிக்கும்போது ரெண்டு பசங்களுக்குமே ரெண்டு பேருக்குமே ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு ரூபா அஞ்சு அஞ்சு ரூபா வந்து கொடுக்கும்போது அது வந்து பெரிய அமௌண்ட்டெல்லாம் இல்லை, அஞ்சு ரூபா தான். ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா. இந்த மாதிரி கொடுக்கும்போது ரெண்டு பேருத்துலேயும் முதல் பையன் வந்து அந்த அஞ்சு ரூபாயில் மூணு ரூபா நாலு ரூபா வந்து சாப்பிட்றது, மீதி ஒரு ரூபா அப்படியே வச்சுக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறான். ரெண்டாவது பையன் எப்படி தெரிஞ்சுக்கிட்டான்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து சேமித்து வைக்கிறாங்க இல்லையா, ரெண்டு பேருமே நோட்டீஸ் பண்ணுறாங்க அப்பா வந்து சேமித்து வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்த உடனே அது வந்து மைண்டில் வந்து தோ தோணுன ஒரு விஷயம் வந்து சின்ன பையனுக்கு தெரிஞ்ச உடனே சின்ன பையன் வந்து சேமித்து வைக்கிறான். சேமித்து வைக்கும்போது அப்பா கொடுத்த காசில் அஞ்சு ரூபாயில் ஒரு ரூபா வந்து செலவு பண்ணி மீதி நாலு ரூபாய், ஏன்னா குழந்தைங்களுக்கு ஆசை இருக்கும் இல்லையா, அதனால் ஒரு ரூபா செலவு பண்ணி நாலு ரூபா வந்து சேமித்து வைக்கிறான். இப்படியே நாட்கள் வந்து போகுது, இப்படியே வருடங்களும் போகுது. இதே மாதிரி போகும்போது அப்பா வந்து கேட்குறாங்க, என்னடா நம்ம பெரிய பெரிய பையன் வந்து சேமித்து வைக்கிறதே இல்லை அப்படின்னு ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு பேசுகிறாங்க. என்னென்னு, ஏன்பா நீ மட்டும் சேமித்து வைக்கிறதே இல்லை, உன் தம்பி பாரு எவ்வளோ அழகாக சேமித்து வைக்கிறான், உனக்கும் உண்டியல் வாங்கி கொடுத்துருக்கேல்ல, அப்பா எப்படி சேமித்து வைக்கிறாங்களோ அப்படியே நீயும் சேமித்து வைக்கணும் இல்லை அப்படின்னு கேட்கும்போது பையன் வந்து, இல்லைப்பா எனக்கு அந்த ஸ்நாக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் வருதா, அதனால நானும் நினைக்கிறேன் சேமித்து வைக்கணும் அப்படின்னு, ஆனால் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்கிறான். அதனால அப்பா வந்து யோசித்து பார்க்குறாங்க, இப்படியே விட்டால் இது வந்து வேலைக்காகாது, நம்ம வந்து ஏதாவது ஒரு ஐடியா வந்து பண்ணணும் அப்படின்னு ரெண்டு பேரையும் நான் ஒரு சில வருடங்கள் வந்து போகுது. ரெண்டு பேரையும் வந்து கூப்பிட்டு வச்சு, இப்போ வந்து நம்ம ஒரு விவசாயத்துக்கு ஒரு நிலம் வந்து வாங்க போகிறோம், உங்களால் வந்து எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க முடியும், என்னால் வந்து இவ்வளோ வந்து இருக்குது எனக்கு என்கிட்ட, மீதி வந்து வேணும், உங்களால் வந்து எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்கும்போது சின்ன பையன் வந்து குடுகுடுன்னு ஓடி போயிட்டு உண்டியல் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். எதுக்கு? உண்டியலில் வந்து சேமித்து வச்சு அமௌண்ட்டை கொடுக்குறதுக்கு. அவனால் எவ்வளோ முடிஞ்சதோ அவ்வளோ வந்து சேமித்து வச்சுருக்கான். அதை வந்து கொடுத்த உடனே தம்பிக்கு ரொம்ப சந்தோஷம், நான் வந்து கொடுத்துட்டேன் அப்பாவுக்கு அப்படின்னு. அண்ணனுக்கு எப்படி இருக்கும், ச்சே நம்மளால் ஒரு ரூபா கொடுக்க கொடுக்க முடியலையே அப்படின்னு வந்து ரொம்ப அழுகுறான். அப்பா இனிமேல் நான் வந்து இந்த தப்பை பண்ணவே மாட்டேன்ப்பா, மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து ரொம்ப அழுகுறான். சின்ன பையனால் தாங்கவே முடியல, தம்பி வந்து கொடுத்துட்டான், பெரிய பையன் வந்து கொடுக்க முடியலையே, என்னால் வந்து கொடுக்க முடியலையே அப்படின்னு ரொம்ப ரொம்ப அழுகுறான். அந்த அழுகுறதுனால அவன் வந்து தெரிஞ்சுக்கிட்டான், நம்ம வந்து இன்றைக்கி சாப்பிட்றது வந்து மிச்சப்படுத்தி நம்ம வந்து கொஞ்சமாக சாப்பிட்டு நிறைய சேமித்து வச்சோம்னா ஃப்யூச்சருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அந்த பையன் அப்போ உணர்றான். இதே மாதிரி தான் லைஃப்லேயும் நமக்கும் நடக்கும். நம்ம ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படின்னா இவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும் தனியாக, இவ்வளோ அமௌண்ட்டு நம்ம வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு தான் யோசிக்கணும். சும்மா நம்ம வந்து வீண் செலவாக பண்ணக்கூடாது. வீண் செலவு எல்லாமே நீங்கள் வந்து நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லா ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? மூணு ஸ்டோரியில் உங்களுக்கு வந்து எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். பார்க்காதவங்க மறக்காமல் ஃபுல்லாகவும் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்போவுமே சேமிச்சுக்கிட்டு உங்களோட லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you, tata, bye.